இஸ்லாமிய மார்க்கத்தையும் நபிகள் நாயகத்தின் பெருமையையும் தமது காந்தர்வ குரலால் வெளிப்படுத்தி பலரின் இதயத்தில் இன்று வரை நிலைத்து நிற்கும் பாடகர் நாகூர் அனிஃபாவிற்கான நூற்றாண்டு விழா இன்று சிலாங்கூர் பண்டார் சௌஜானா புத்ராவில் அமைந்துள்ள மாசா பல்கலைக்கழகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. வார்த்தையில் அழுத்தமும் குரலில் கம்பீரமும் உடைய இவர் மதங்களுக்கு அப்பாற்பட்டு இசை ரசிகர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுபவர் என்பதற்கு இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் உட்பட பிற மதத்தினரின் வருகையும் சான்றாக அமைந்தது. நாகூர் அனிஃபாவின் வாழ்க்கை பயணத்தையும் படைப்புகளையும் இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே இந்த நூற்றாண்டு விழாவின் நோக்கமாகும். அந்நோக்கத்தை ஈடு செய்யும் வகையில் இளைஞர்களின் வருகை சிறப்பாக இருந்தது என்று விழாவை ஏற்பாடு செய்த மாசா பல்கலைக்கழக தோற்றுநர் senator Tan Sri doctor Mohamed Anifah Abdullah தெரிவித்துள்ளார்.
இசைக்கு மொழி தான் முக்கியம், மதமெல்லாம் முக்கியம் இல்லை. அந்த மதத்தை கடந்து முஸ்லீம்களும் தமிழ் பேசக்கூடிய மற்ற இனத்தவர்களும் இன்றைக்கி நிறைய வந்திருக்காங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸும் வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நாங்கள் நினச்சது அது நடந்திருக்குன்னு தான் நான் சொல்ல வேண்டும். ஓரளவுக்கு வந்திருக்காங்க. இவங்கள்ட்ட இருந்து மற்றவங்களுக்கு பரவும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இதனிடையே இந்தியர்கள் தமிழ் மொழிக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்பதை இவ்விழா நிரூபித்து காட்டியிருப்பதாக அதற்கு தலைமையேற்றிருந்த மஇகா துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தெரிவித்தார். மொழி, மதம், சமயத்தை கடந்து அனைவரையும் ஒன்றிணைக்கும் என்பதற்கு இந்த விழா மிகப்பெரிய சான்று எனவும் அவர் கூறினார்.
தன்னுடைய இசையின் மூலம் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களில் நிரந்தரமாக சிம்மாசனம் போட்டு அமரக்கூடிய மிகப்பெரிய கலைஞராக அவர் விளங்கினார். எல்லா இனங்களையும் கவரக்கூடிய ஒரு மாமேதையாக அவர் இருந்தார். அதை இன்றைக்கு இந்த நாட்டிலே அவர் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் அவருடைய நூற்றாண்டு விழாவை அனைவரும் இணைந்து கொண்டாடுவது எந்த அளவுக்கு மதம் கடந்து அவர் மனித நேயம் போற்றினார் என்பதை நமக்கு தெரிவித்திருக்கின்றது.
இவ்விழாவில் தலைமையுரையாற்றிய பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சரவணன் அவ்வாறு தெரிவித்தார். மற்றொரு நிலவரத்தில் நாகூர் அனிஃபாவை நினைவு கூறுவதற்கு இந்த நூற்றாண்டு விழா தங்களுக்கு சிறந்த வாய்ப்பாக அமைந்திருப்பதாக அதில் கலந்து கொண்ட சிலர் Bernama செய்திகளிடம் தெரிவித்தனர்.
அதுதான் சொல்றேன், மதம் கடந்த ஒரு நிலையில தான். மதத்துக்கு உட்பட்டு எதுவுமே இல்லை. இப்போ இறைவன் என்று சொன்னால் அது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான். இறைவனிடம் கையேந்துங்கள். அதே போல பல பாடல்கள், ஒவ்வொரு பாடல்களும் அதனுடைய இசையும் நல்ல தாக்கத்தை என்னோட ஏற்படுத்தி இருக்கிறது. இசையும் ஆக மொழி ஒன்று, அடுத்து இசை, அடுத்து அதன் உட்கருத்துக்கள்.
நூறாண்டு விழான்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் அவரை எப்போது எந்த இடத்துல எங்கே நடந்தாலும் ஹனிபாவுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் கண்டிப்பாக போயிடுவோம், ஆர்வமாக போயிடுவோம். நானும் எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் வரவழைச்சு கூட்டிகிட்டு வருவேன்.
நல்ல பெரிய வரவேற்பு இருக்குது. எல்லா இளைஞர்கள்லாம் பெரிய ஆர்வத்தோடு வந்து கண்டு களிக்க வந்திருக்கிறாங்க. இது பல தடவை நடந்துச்சுன்னா பல தரப்பட்ட மக்கள் வந்து பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு வராதவங்களாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பார்த்து நாகூர் ஹனிஃபாவுடைய போல தெரிஞ்சுக்கிறலாம்.
இந்தியா மற்றும் உள்ளூர் கலைஞர்களும் இணைந்து வழங்கிய நாகூர் ஹனிஃபாவின் பாடல்களுடன் பிரபல பேச்சாளர்களின் சொற்பொழிவுகளும் இதில் இடம்பெற்றன.